அடியா நிலா, என்னடி பாத்திரம் கழுவிட்டியே இல்லையா? ஆ கழுவிட்டு இருக்கிற அத்தை. ஏண்டி நான் ஊருக்கு போனது எல்லாம் போட்டபடி அப்படியே கிடக்குது. ஒரு பாத்திரம் கூட ஒழுங்கா கழுவி வைக்கல. சரி சரி சீக்கிரம் கழுவி வை, சாப்பாடு வேற செய்யணும். ஆ சரிங்க அத்தை. வீட்டுக்குள்ள அவ்வளவு தூசிங்க இருக்குது, பாத்திரம் ஒன்றும் கழுவாம போட்டு வச்சிருக்கிறா. ஆள் இல்லைன்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டா. இந்த கிழவி நல்லா இருக்கிற பாத்திரத்தையெல்லாம் கொண்டு வந்து போட்டு கழுவு கழுவுன்னு உசுர் எடுக்குது. இது எதுக்குதான் இப்ப இங்க வந்துச்சுன்னு தெரியல. பேசாம மக வீட்லயே அங்கேயே இருந்திருக்க வேண்டியதுதானே, இங்க வந்து நம்ம உசுர் எடுத்துட்டு இருக்குதுப்பா.
ஏன் நிலா, என்னடி பண்ணிட்டு இருக்கிறா?
சின்ன புள்ள நீயா? வா வா. என்னடி பால் வாங்கிட்டு வரியா?
ஆமாண்டி நிலா, ஏன் நீ பால் வாங்க வரலையா?
ஏ இல்ல சின்ன புள்ள, எங்க மாமியாரை போய் வாங்கிட்டு வந்துட்டாங்களாட்டு இருக்குது நேரத்திலேயே போய்.
பரவாயில்லடி, உனக்காச்சும் உங்க மாமியார் போய் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து காப்பி போட்டு கொடுத்து எழுப்புறாங்க. பாரு, என்ற மாமியார் எவ்வளோ நேரம் ஆனாலும் நானே தான் போய் பால் வாங்கிட்டு வருவோன்னு சொல்றாங்க. என்ன பண்றது, நீ கொடுத்து வைத்தவதாண்டி.
அடி போடி சின்ன புள்ள, இருக்கிற எரிச்சலை நீ வேற தாண்டேத்தாத. அந்த கிழவி பால் வாங்கிட்டு வந்து ஒரு டம்ளர் காப்பி கொடுத்துட்டு என்னை வேலை வாங்கி உசுர் எடுக்குதுடி. இந்த பொம்பளை எதுக்குதான் இங்க வந்ததுன்னு தெரியல. நான் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் நிம்மதியா இருந்தேன். இது மக வீட்டுல இருந்தப்பா. இங்க வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. வந்ததுல இருந்து என் உசுர் எடுத்துட்டு இருக்கிறாடி. வீட்டுல அங்க தூசி இருக்குது, இங்க தூசி இருக்குது, அதை கழுவு இதை கழுவுன்னு. பாருடி சின்ன புள்ள, காலங்காத்தால எத்தனை பாத்திரத்தை எடுத்து போட்டு வச்சிருக்குதுன்னு. எல்லாம் மேல எடுத்து வச்சிருந்தது, எல்லாம் தூசி அரிஞ்சு கிடக்குது. இதெல்லாம் கழுவி தான் முடிக்கணும், அப்பதான் சோறாக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு வச்சுட்டு கழுவு கழுவுன்னு உசுர் எடுக்குதுடி சின்ன புள்ள என்னைய.
சரி கழுவு கழுவு, வேற என்ன பண்ண முடியும்? கழுவுனா தானே சோறு போடுவாங்க. கழுவிட்டு வா, அப்புறமா நான் போறேன். எங்க அத்தை வேற தேடிட்டு இருப்பாங்க, பால் வாங்க போனவளை இன்னும் காணுமேன்ட்டு.
எங்க சின்ன புள்ள நான் வர முடியுமானே தெரியலடி. இந்த கிழவி வேற பெட்ஷீட்டுங்க அது இதனால போட்டு ஊற போட்டு வச்சிருக்குதுடி. மழை வேற இப்பதான் இன்னும் அப்பப்ப வந்துட்டு இருக்குது. சொன்ன கேட்காம அதை துவைக்கணும் இதை துவைக்கணும்னு சொல்லி வேற ஓரியாட்டம் பண்ணி இருக்குதுடி சின்ன புள்ள. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எங்கேயாச்சும் நான் ஓடிடலாமான்னு இருக்குது எனக்கு வர கோவத்துக்கு.
ஏ எங்கிருந்தடி பெட்ஷீட் எல்லாம் துவைக்கிறது? இன்னும் ஊருக்கு போயிட்டு வந்த துணிங்களே துவைக்கவே இல்லை. இன்னும் ஒரு வாரம் மழை வந்துட்டே இருந்தது. எங்க அத்தை வேற துவைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வெய்ங்க அத்தை, நல்லா வெட்டா படிக்கிட்டு நானே சொல்லி அப்படியே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கிறேன், இன்னும் துவைச்சு போடாம. நீ ஏதாவது சொல்லிட்டு சமாளிச்சுட்டு வா அப்புறமா.
ஆமாடி சின்ன புள்ள, இந்த கிழவி ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு தினுசாவே இருக்குதுடி. முதல்லலாம் நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கோ, இப்போ போயிட்டு வந்ததுல இருந்து ரொம்ப மிரட்டுதுடி சின்ன புள்ள என்னைய.
சரி விடு விடு, பார்த்துக்கலாம். சரிடி நான் கிளம்புறேன். நீ வேலையை முடிச்சுட்டு வேணா அப்புறம் ஃபோன் பண்ணு சரியா? எங்கள் அத்தை வேற இன்னும் காணும்னு சொல்லி அப்புறம் எங்கள் அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க, எங்கே பால் வாங்க வந்தா இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அது வேற பெரிய பிரச்சனையாகி கூட்டுரும். என்ற பையன் வேற எந்திரிச்சது பால் பாலுன்னு கேட்பான். சரி நான் கிளம்புறேன், நீ வேலையை முடிச்சுட்டு வேணா ஃபோன் பண்ணு சரியா?
ஆ சரிடி சின்ன புள்ள.
தாயம்மா, அடியே தாயம்மா, உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஒரு டம்ளர் காப்பி கொண்டு வரக்கு இந்நேரமாடி பண்ணிட்டு இருப்ப, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இரியா மனுஷா, போட்டுட்டு தான் இருக்கிற, எடுத்துட்டு வர இரு, சித்த போரு வரேன்.
என்ன தாத்தா இன்னைக்கு என்ன வாக்கிங் போகலையா?
யாருடி வா, முன்னாடி வா, யார் வந்திருக்கிறது?
நான் தான் தாத்தா. என்ன கண்ணு தெரியுதா இல்லையா?
நான் தானா? யார் சின்ன புள்ள குரலாட்டு இருக்குது? அது வாரு கண்ணு கொஞ்சம் மங்கலா இருக்குதா, அதனால பேசினாதான் எனக்கு பேச்ச வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தான் முன்னாடி வர சொன்னான். சின்ன புள்ளையா தானே?
ஆமாம் தாத்தா, சின்ன புள்ள தான் பேசுகிறேன். அப்புறம் எப்படி கண்ணு தெரியாமல் வாக்கிங்கெல்லாம் போகிறீங்க டெய்லி? நாங்கள் கூட அப்படி போகிறது இல்லை. நீங்கள் ஒரு நாள் தவறாமல் மழை வந்தால் கூட வாக்கிங் போகிறீங்க, அப்புறம் எப்படி கண்ணு தெரியாது அப்பெல்லாம்?
அடி போடி, நானே ஏதோ ஒரு நிதானத்துல தான் நடந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஆமா, எங்க போயிட்டு வர காலங்காத்தாலா?
ஆ, பால் வாங்கிட்டு வர தாத்தா.
ஓ, பால் வாங்கிட்டு வர்றியா? எங்க போய் உங்க அண்ணன் வீட்டுல தானே வாங்கிட்டு வருவ?
ஆமாங்க தாத்தா. என்ன காப்பியெல்லாம் குடிச்சிட்டிங்களா?
அது போடுறா போடுறா என்ற ஒண்டாட்டி இந்த தாயம்மா ஒரு காப்பி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இந்நேரம் பண்ணிட்டு இருக்கிறான். நானே எப்ப இருந்து வெடியாதுல இருந்து கேட்டுட்டு இருக்கிறேன், இன்னும் கொண்டு வரா. என்னதான் பண்றாள இவ போ.
யோ இரியா, கொண்டு வர. யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற? சித்த இரு. நீ ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியா குடிக்கிற? பத்து வாட்டி தாயம்மா காப்பி போடு காப்பி போடுன்னு இருந்தா அப்புறம் நான் போட வேண்டாமா?
சரி தாத்தா, அதெல்லாம் ஆத்தா கரெக்டாக போட்டு கொண்டு வந்து தருவாங்க. சரி நீங்கள் குடிங்க. குடிச்சிட்டேனே நீ வாக்கிங் போகணுமா?
ஆமாண்டி, சித்த நேரம் காலார நடந்துட்டு வந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். தாயம்மா சரி உடுடி, நான் போய் கடையிலேயே குடிச்சிட்டு வரேன், சரியா?
யோ இரியா கிழவா, போட்டுட்டையா எடுத்துட்டு வர, பறக்காத.
சரி தாத்தா, ஏதாவது காஃபி குடிச்சிட்டு நீங்கள் வாக்கிங் பார்த்து போயிட்டு வாங்க, நான் போகிறேன்.
ஆ சரிடி. அம்மா என்ன உங்க அத்தையெல்லாம் நல்லா இருக்கிறாளா?
ஆ ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க.
எங்க நான் அந்த பக்கம் வரலான்னு பார்த்தா இந்த முக்கோடவே திரும்பிடுறானா, அந்த பக்கம் வரவே இல்லை சரியா. அதனால அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆகி போச்சு. பார்க்கணும், வர வர அப்புறமா வர.
ஆ சரி சரி வாங்க. சரி தாத்தா, நான் கிளம்புறேன். நீ
ஆ போயிட்டு வா போ.
அத்தை அத்தை இந்தாங்க பால் வாங்கிட்டு வந்தாச்சு.
அடியே பால் வாங்க போய் ரெண்டு மணி நேரம் ஆச்சுடி. எங்கடி போய் தொலைஞ்ச? இவ்வளவு நேரமா கழிச்சு வருவ?
என்னத்த சொல்கிறீங்க, ரெண்டு மணி நேரம் ஆச்சா? சும்மா ஏதாவது என்னை திட்டணும்னு சொல்லிட்டு அதையா சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் போனதை வாங்கிட்டு நேரம் வீட்டுக்கு தான் வர்றேன்.
நல்லா வாங்கிட்டு வர. பால் வாங்கிட்டு எங்க எல்லாம் போய் நாயம் பேசிட்டு வரையோ தெரியல. பையன் வேற எந்திரிச்சிட்டான்.
சரி சரி இந்தாங்க, கோவப்படாதீங்க. காலையிலேயே நீங்கள் கோவம் பட்டா பாருங்க மூஞ்சியெல்லாம் சுருக்க உழுகுது. பேசாமல் சிரிச்சுட்டே இருங்க, அப்போ தான் நீங்கள் அழகாக இருக்கிறீங்க. இந்தாங்க இந்தாங்க பால், போங்க போங்க சீக்கிரமாக எனக்குமே ஒரு காப்பி போட்டு கொடுங்க. காலையிலேருந்து பட்னியாவோட வெறும் வயிற்றுலையே நானும் அதுக்கு இதுக்கு நடந்துட்டு இருக்கிறேன். சரி சரி இந்தாங்க புடிங்க.
குருடி
ஆ இந்தாங்க இந்தாங்க. சரி சரி சீக்கிரம் போங்க. அம்மா சாப்பிட்றதுக்கு என்ன செய்ய போறீங்க இப்போ?
இட்லி தாண்டி ஊத்தி வச்சிருக்கிற, வெந்துட்டு இருக்குது.
ஓ இட்லியா? சரி சரி. அம்மா தொட்டுக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க?
என்ன செஞ்சா உனக்கு என்னடி? ஆக்கி வச்ச திக்கிறது தான் உன்ற வேலை. அத பாரு, சும்மா என்ன செய்யற ஏது செய்யறேன்னு வந்து கேட்டுட்டு கிடப்பா. இவ என்னமோ செஞ்சு தள்ளுற மாதிரி எல்லாம்.
சரி சரி விடுங்க, இப்போதான் கோவப்படாதீங்கன்னு சொன்னேன். இல்லை சட்னி கிட்னி அரைக்கணும்னா சொல்லுங்க, நான் வேணா அரைச்சி தரேன். அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ அரைக்கணும் அரைக்கணும். நான் அரைக்க வேண்டாம் தான் பார்த்தேன். சரி கொஞ்சம் அரைச்சுக்கலாம். தக்காளி தான் கடையிறேன். சரி தேங்காய் சட்னி கொஞ்சம் செய்யணும். பாரு தேங்காய் வச்சிருக்கிறேன், போய் எடுத்து உடைச்சு எல்லாம் துருவிட்டு போய் நல்லா அம்மிக்கல்ல வச்சு அரைச்சு எடுத்துட்டு வா தேங்காய் சட்னி கொஞ்சம்.
எனது அம்மிக்கல்லில் அரைக்கணுமா? ஏங்கத்த மிக்சிலே போட்டுக்க வேண்டியது தானே?
ஆஹா அதெல்லாம் வேண்டாம், மிக்சிலலாம் அரைச்சா நல்லா இருக்காதே. நீ அம்மிக்கல்லுல வச்சு அரைச்சு எடுத்துட்டு வா, அதுதான் நல்லா இருக்கும் சாப்பிடறதுக்கு. சரி நான் போய் பால் காய்ச்சறேன், சீக்கிரம் போய் தேங்காய் எடுத்து ஓட போ.
ஆ சரிங்கத்தா. நம்ம வாயை வச்சுட்டு பேசாமல் இருந்திருக்கலாம். என்ன செய்கிறீங்க எது செய்கிறீங்கன்னு கேட்க போய் இப்போ இந்த அத்தைக்காரி நம்மள சட்னி யாராங்குது, அதை அம்மிக்கல்லில் தான் அரைக்கணுங்குது. என்னதான் பண்ணுறது போ. இந்த அத்தை தேங்காய் வேற எங்கே வச்சிருக்கிறேன் நாங்கள், இனி அதை வேற கண்டுபிடிச்சி எடுக்கணுமா? நான் எங்கே வச்சிருக்கிறாங்க எது வச்சிருக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அத்தை அத்தை தேங்காய் எங்கத்த வச்சிருக்கிறீங்க? வேண்டாம் வேண்டாம், தேங்காய் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் அதுக்கு வேற ஒரு முசு பிடிச்சி திட்டிட்டு கிடப்பாங்க. பேசாமல் நம்மளே எங்கேன்னு பார்த்து தேடி எடுத்துக்கலாம்.
ஏ சோனி, போட்டோலாம் கொஞ்சம் போனுக்கு அனுப்ப சொன்னால அனுப்பலையேடி இன்னும்? ஏண்டி அனுப்பியிருந்தனே? குரூப் போட்டோலாம் அனுப்பியிருக்கிற, நான் தனியா எடுத்தல, என்னை எடுத்து இல்ல நிறைய எடுத்தல, அதெல்லாம் இன்னும் அனுப்பவே இல்ல. நான் எல்லாமே தான் அனுப்பியிருந்தேன், நீ எந்த போட்டோ கேக்குறேன்னு எனக்கு தெரியல. சரி இரு, அப்புறமா செக் பண்ணி பார்க்கறேன். ஆ சரிடி, சரி பார்த்துட்டு எனக்கு அனுப்பிவிடு அப்புறமா. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். ஏ என்னடி இன்னுமா உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருக்கீங்க? வேலை இருக்குதுடி, சீக்கிரம் குடிச்சிட்டு வாங்க சட்டு புட்டுன்னு. ஆ குடிச்சிட்டு வரேம்மா. நீ என்னடி காலையில போன் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கற, இன்னும் பாலும் அந்த ரொட்டி கிட்டி அப்படியே கிடக்குது, இன்னும் திங்கலையா நீ? ஆ சாப்பிடுறேம்மா. ஏண்டி அது பச்சை தண்ணியா இருக்குடி இந்த குளிருக்கு, இன்னும் சாப்பிடாம என்ன வச்சுட்டு போன் பார்த்துட்டு இருக்கற? போனை கிட்ட வச்சுட்டு எடுத்து குடி சீக்கிரமா, வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற, இன்னும் உட்காந்துட்டு அது நாயம் பேசிட்டு இருக்கிறாளுங்க சாவகாசமா. ஆ சரிம்மா குடிக்கிறேன். நீ என்னடி நீ ரொட்டியெல்லாம் தின்னுட்டியா? ஆமா, ஏண்டி எப்ப பார்த்தாலும் இந்த காப்பியே போட்டுட்டு வந்துட்டு உட்காந்துக்கிற? நீயும் பாலை ஊத்தி குடிக்க வேண்டியது தானே? ஐயோ பாலெல்லாம் எனக்கு வேண்டாமா, எனக்கு காஃபியே போதும். பாலெல்லாம் குடிச்சா எனக்கு வாமிட்டிட்டு வரும். அவளை குடிக்கிறாள், உனக்கு என்ன? ஐயா அவளை குடிச்சா குடிச்சிட்டு போறாமா, எனக்கு வேண்டாம். சரி சரி என்னமோ பண்ணு, நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன். போ. காலையில எந்திரிச்சு பொட்ட பிள்ளைங்க வந்து இங்க வாசப்படியில் உட்காந்துட்டு நாயம் பேசிட்டு இருக்கிறாளுங்க போனை பார்த்துட்டு. வேலை வெட்டி ஏதாவது இருக்குதா என்னன்னு சைட்டு மாமான்னு கேட்டு ஒரு வேலையும் செய்யாம இப்படி வந்து உட்காந்து டைம் பேசிட்டு இருக்கிறாளுங்க. சீக்கிரம் எந்திரிச்சு வாங்கடி. அதேமா என்னை பார்த்துட்டே சொல்றீங்க, நானே இப்ப போன் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன், அவ தானே பார்த்துட்டு இருக்கிறா, அவளை பார்த்து சொல்லுங்க. அவளுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏண்டி மாயா, போன் எடுத்து அக்கட்ட வைக்க சொன்னால, இன்னும் வைக்காம என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஐயோ வைக்கிறேம்மா, காலையில வந்து சும்மா ஏதாவது கத்திட்டு இருக்காதீங்க. ஏதாவது மெசேஜ் ஏதாவது வந்துச்சான்னு தான் பார்த்தேன், வேற ஒன்றும் நான் பார்க்கலமா. ஆமாடி, நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கத்துற மாதிரி தான் இருக்கும். இப்பெல்லாம் அப்படிதான் இருக்கும். ஒருத்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப நினைப்பீங்க இந்த அம்மா எதுக்கு பேசுனான்ட்டு. ஏ மாயா, சீக்கிரம் அந்த பால் எடுத்து குடிச்சிட்டு வாடி. இதுக்கு மேல அம்மா பேசுனாங்கன்னா உங்க ராமாயண மகாபாரதம் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க, என்னால கேட்க முடியாது. சரி அம்மா, என்ன வேலைமா செய்யணும் சொல்லுங்க. வேலை வேலைங்கிறீங்க, என்ன வேலைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏ அங்க வீட்டுக்கு பின்னாடி இடத்துல கொஞ்சம் கீரை விதையெல்லாம் நிறைய போட்டுட்டு இருக்கிறேன்டி. அது மழை கீரை நிறைய முளைச்சு கிடக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பொறிச்சிட்டு எடுத்துட்டு வாங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்து. என்னம்மா கீரை எடுக்கணுமா? அம்மா இன்னைக்கு என்ன சமைக்கிறீங்க இப்போ? ஆமாண்டி, மழையில எங்கேயும் சந்தைக்கும் போகல, எங்கேயும் போகல. காய்கறி எல்லாம் வீட்டுல ஒண்ணும் இல்ல, சரியா? அதனால அதான் அந்த கூடை எடுத்துட்டு போய் கொஞ்சம் கீரையெல்லாம் பொறிச்சிட்டு எடுத்துட்டு வாங்க. அப்படியே கொஞ்சம் தக்காளி எல்லாம் போட்டுக்கிறேன், தக்காளி கொஞ்சம் மிளகாவும் அப்படியே எடுத்துக்கோங்க. சரியா? நீ கீரை ஏதாவது கடைஞ்சிக்கலாம். அப்புறம் ஏதாவது முட்டை கிட்ட ஏதாவது போட்டு ஏதாவது வேக வச்சு தரேன். வேற என்ன பண்றது? யாரடி ஃபோன் பண்றாங்க? யாருக்கு பேசிட்டு இருக்கிறேன்? ஆ இருங்கம்மா, பூமாரியோட அண்ணன் தான் பேசுறான். ஏன்டா சொல்லு. ஏ சோனி, நேத்து தோட்டத்துக்கு போயிட்டே வரும்போது நிறைய காளானால முளைச்சு கிடந்ததில்ல, பேசாம நான் காளான் பொறிக்க போலாம்னு நினைக்கிறேன். நீ ஏதாச்சும் வரியா சோனி? அட என்னங்கடா இது, எங்க அம்மா இப்பதான் கீரை பொறிக்கணும்னு சொல்றாங்க, நீ என்னடா காளான் எடுக்கிறதுக்கு கூப்பிடுற? நானே பசங்களோட சேர்ந்து காளான் எடுக்கிறதுக்கு போலாம்னு நினைக்கிறேன் சோனி. சரி அதான் நீங்க ஏதாவது வரீங்களா என்ன நினைச்சு கேட்டேன். இந்த பூமாரி கிட்ட சொன்னேன், அவ கண்டுக்கவே இல்ல. சரி அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். எங்க அம்மா கீரை பொறிக்கணும்னு சொல்லியிருக்காங்கடா, அதை பொறிச்சு கொடுத்துட்டு நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் மத்தியானம் மேல வேணா காளான் எடுக்கிறதுக்கு வரேன், நீ போகணும்னா போ. ஓ அப்படியா? சரி சரி சோனி, அப்பனா நான் வெயிட் பண்றேன். நான் கொஞ்ச நேரம் உங்க பசங்க கூட போய் விளையாடிட்டு இருக்கிறேன். அப்புறம் நீ வரும்போது வேணா ஃபோன் பண்ணுங்க, அப்படியே நான் வரேன், சரியா? சரி, அப்ப எல்லாம் ஒண்ணாவே போய் எடுத்துக்கலாம். ஆ சரிடா. ஏய் என்ன சோனி சொல்றாவ? ஏனது திராட்சை எடுக்கிறதுக்கு போயிருந்தோம்ல, வரும்போது வழியில நிறைய பக்கம் காளான் நல்லா முளைச்சிருந்தது. சரி எடுக்கலாம் நேத்தே சொன்னேன். சரிடா அப்புறம் பாத்துக்கலாம், வாடா இப்ப நேரமாயி போச்சு அப்படின்ட்டு நேத்து வந்துட்டோமா, அதான் இன்னைக்கு எடுக்க போலாமான்னு கேக்குறான். சரி நம்ம வா, முதல் கீரை எடுத்து கொடுக்கலாம் அம்மாவுக்கு, அப்புறமா மத்தியானம் வேணா காளான் எடுக்கிறதுக்கு போலாம். அம்மா நீங்களும் வரீங்களா? நிறைய முளைச்சிருந்ததுமா, போய் எல்லாம் சேர்ந்து எடுத்துட்டு வரலாம். சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப முதல்ல இருக்கிற வேலையை முடிக்கலாம். சரி நான் வீட்டுக்குள்ள கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு வீடெல்லாம் கூட்டுறேன், நீங்க அதுக்குள்ள போய் பாத்திரம் எல்லாம் பொரிச்சிட்டு வந்துடுறீங்களா? ஆ சரிங்கம்மா. சரி மாயா, நீ போய் அந்த கூடை எடுத்துட்டு வா போ. ஆ சரி இரு சோனி, எடுத்துட்டு வரேன். ஏய் என்னடி மாயா, இவ்வளவு கீரை வளர்ந்து கிடக்குது, அம்மா எவ்வளவு பொரிக்கணும்னு ஒண்ணும் தெரியல, அம்மாவை போய் கேட்டுட்டு வரியா? எல்லா கீரை பொரிச்சு என்ன பண்ண போற சோனி, சமைக்கிற அளவு பொரிச்சா போதும்னு நினைக்கிறேன். ஏன் நீ எதுக்கு போய் அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு வாடி. ஓ என்னடி இது, சரி இரு கேட்கலாம், நான் கொஞ்சம் பொரி, அதுக்கப்புறம் போய் கேட்கலாம். இவ சொன்னா கேட்கவே மாட்டா. அம்மா அம்மா. ஏன் சோனி என்னாச்சு? அம்மா கீரை எவ்வளவுமா பொரிக்கிறது, நிறைய வேணுமா இல்ல கொஞ்சம் கம்மியா போதுமா? ஏன் கூட எடுத்துட்டு போயிருக்கீங்களா, அது நிறைய எடுத்துட்டு வாங்க போதும். ஆ சரிங்கம்மா. நான் தான் சொன்னேன்ல எப்படி இருந்தாலும் இந்த கூட நிறைய தேவைப்படும், அதுக்கு தான் சொன்ன பொரிச்சிட்டு அப்புறம் கொண்டு போய் வச்சிடலான்னு. அதுக்குள்ள நீ போய் கேட்டுட்டு வா வாங்குற. சரி இன்னும் கொஞ்சம் பொரிச்சா போதும் அப்போ. ஆ சரிடி. அம்மா என்னம்மா தக்காளி பச்சை மிளகாய் இருக்கணும் நாங்க, நீ இப்போ அதை பொரிச்சிட்டு இருக்கிறியா? ஏ ஒன்னாவே போலாண்டி, கூட ஒண்ணு தாண்டி எடுத்துட்டு வந்தா, இந்த கூடையில போட்டுக்கலாம். இவ்வளவு ஒருத்தி வரும்போது ரெண்டு கூட எடுத்துட்டு வர வேண்டியதுதானடி. ஏ இல்லடி, நான் கீரைன்னு சொன்னது நான் ஒரு கூட போதும் நினைச்சிட்டு ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஆமா நீ நல்லா எடுத்துட்டு வந்தப்போ. சரிண்டா இந்த கட்டு வெயி. ஏ இந்தாடி, நீ தக்காளி மட்டும் பொரிச்சுக்கலாம்.
ஆ கூடையில வை. அம்மா தக்காளி வேற எவ்வளவு இருக்கணும்னு தெரியல. நல்லா பழுத்த தக்காளி மட்டும் பார்த்து எடுத்துக்கலாம். நீ போய் இன்னொரு கூடை எடுத்துட்டு வரியா பேசாம? ஆ சரி, பொரிச்சு இந்த கீரையில வச்சிட்டு இரு, நான் போய் இன்னொரு கூடை எடுத்துட்டு வரேன். ஆ சரி சரி போ. நிறைய தக்காளி வந்திருக்குது, பேசாம எல்லாத்தையும் பொரிச்சிடலாம். நல்லா காயா இருக்கிறத மட்டும் விட்டுட்டு நல்லா பழமா இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். நீ இப்ப போய் ஒரு கூடை எடுத்துட்டு வா முதல்ல. போ, கிளம்பு கிளம்பு. ஆ சரி சோனி, சரி அது வரைக்கும் இந்த கூடையிலே கீரையில வச்சுட்டு இரு, நான் போய் சீக்கிரமா எடுத்துட்டு வரேன். ஆ ஆ. என்ன இவன் இன்னும் கூடை எடுக்கிறதுக்கு போனா இன்னும் ஆளவே காணோம். ஏ மாயா, என்னடி எவ்வளவு நேரம் ஆச்சு போய் இன்னுமா கூடை எடுத்துட்டு வர? ஏ சோனி, நான் அப்படியே வந்துட்டேன்டி. அஹ் நானே சரி நீ அங்க பொரிச்சிட்டு இருந்தியா, சரி அதனால இந்த பக்கம் நிறைய தக்காளி இருந்தது, அதனால நான் இந்த பக்கம் எல்லாம் பொரிச்சிட்டேன். சரி வா போலாம் போதும். அது சொல்ல வேண்டியதுதானே, நான் இன்னும் காணோம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். சரி பச்சை மிளகா எடுத்துட்டியாடி? இல்லாட்டி அப்புறம் அதுக்கு வேற அம்மா ஏதாவது பேசிட்டு போறாங்க. வா வா எடுத்துக்கலாம், இங்க தக்காளி கூடையே நிறைஞ்சு போச்சு, இதுல வைக்க முடியாது. நீ அந்த கீரையில பொரிச்சு வச்சோல்ல, அந்த கூடை எடுத்துட்டு வா, அதுலயே கொஞ்சம் மிளகா வச்சுக்கலாம். ஆ சரி இரு வரேன். ஏ சோனி, இந்த பழுத்த மிளகா மட்டும் எடுத்துக்கலாம்டி, பச்சையா இருக்கிறது வேணா விட்டுறலாம், பழுத்தது மட்டும் ஃபர்ஸ்ட் பொரிச்சுக்கலாம். ஆ சரிடி. சரி போதும் வாடி போலாம். ஆ சரி சோனி, சரி வா. அம்மா இந்தாங்கம்மா, நீங்க சொன்னதெல்லாம் பொரிச்சிட்டு வந்தாச்சு, போதுமா பாருங்க. ஆ போதும் போதும். என்ன தக்காளி ஒரு கூடை நிறைய பொரிச்சிட்டீங்களேடி? ஆமாம்மா, நிறைய தக்காளி பழுத்திருக்குது. சரி அதனாலதான் ஒரு கூடை எடுத்துட்டு வர சொல்லி பழுத்தது எல்லாமே எடுத்துட்டோம். என்னம்மா டிஃபன் எதுவும் செய்யறீங்களா? மாவு இருக்குதுடி, தோசை வேணா போட்டு கொடுக்கலாம். சரி நான் இந்த தக்காளி நிறைய பொரிச்சிருக்கிறீங்களா, அதை வச்சு ஏதாவது சட்னி கிட்னி செஞ்சு வைக்கிறேன். சரி நீங்க போய் குளிக்கணும்னா குளிச்சுட்டு வாங்க, அப்புறம் தோசை போட்டு கொடுத்துட்டு சாப்பிடுவீங்களாம்மா? அப்புறம் போய் மத்தியானம் சாப்பாடு நான் செஞ்சுக்கிறேன், கீழே ஏதாவது அப்புறமா கலந்துக்கிறேன். ஆ சரிங்கம்மா. போடி, அடுப்புல ஏதாவது சுடு தண்ணி வச்ச எதுக்கும் காஞ்சி கிடக்குது, வேணும்னா எடுத்து ஊத்தோம்னா ஊத்திக்காங்க, இல்லாட்டி பச்சை தண்ணி குளிக்கணும்னாலும் குளிச்சுக்கோங்க. எதுக்கு ஒரு சட்டி காய வச்சிருக்கிறேன், அதை வெளியே தான் அடுப்புல வச்சிருக்கிறேன், வேணா எடுத்துக்கோங்க போங்க. நான் பச்சை தண்ணியே குளிச்சுக்கிறப்பா. ஆமாம்மா, எதுக்கும்மா சுடு தண்ணி வச்சீங்க? நானும் பச்சை தண்ணியே குளிச்சுக்கிறேன். என்னமோ போங்கடி, எதுக்கு வச்சா வேணும்னா எடுத்து ஊத்துங்க போங்க. அது தண்ணி வேற காஞ்சி தான் கிடக்குது, எடுத்து அதையும் வேளாவிக்காங்க போங்க. சரி விடுங்கம்மா, நான் வேணா எடுத்து ஊத்திக்கிறேன். சரி எவ்வளோ எடுத்து ஊத்திக்காங்க, தண்ணி கொதிச்சது வீணா போயிடும். சரி நான் போய் ஏதாவது சட்னி செய்யறேன், போய் குளிக்கணும்னா டக்குன்னு குளிச்சுட்டு வாங்க ஓடுங்க. ஏ மாயா, நான் முதல்ல போய் குளிச்சுட்டு வரேன்டி. நான் போய் ஃபர்ஸ்ட் குளிக்கலாம் நினைச்சேன், அதுக்குள்ள இந்த சோனி ஓடிட்டாளே. சரி போ, அவ தான் குளிச்சுட்டு வரேன்னு போயிருக்கிறாள், அது வரைக்கும் நீ என்ன பண்ற? கொஞ்சம் வெங்காயம் மேல உரிச்சு குடுவா. ஐயோ வெங்காயம் வேற உரிக்கணுமா? ஐயோ அம்மா, எத்தனை வேலை வேணாலும் சொல்லுங்கம்மா செய்யறேன், இந்த வெங்காயத்தை மட்டும் என்னை உரிக்க சொல்லாதீங்க ப்ளீஸ்மா. அது ஏன்டி அப்படி சொல்ற? அம்மா வெங்காயம் உரிச்சா கண்ணெல்லாம் எரியுமா, போங்கம்மா. அட இந்த பிள்ளைங்க வேற வெங்காயம் உரிக்க சொல்றதுக்கெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கிறாளுங்க. அம்மா ஏன்டி இப்பதான் வெங்காயம் உரிக்க மாட்டேன்னு ஓடுன்னு, அதுக்குள்ள என்ன? ஆ என்னோட சோப் தீந்துருச்சு, வாங்குனீங்களா இல்லையா? ஆ வாங்கி வச்சிருக்கிறேன், போய் பாரு, போய் எடுத்துக்கோ. ஆ சரிங்கம்மா, அதுதான் கேட்கலான்ட்டு வந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் புதுசா பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.